ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கருணை. அதிரை நிழலோடு நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னோமாக்கம் அதிராம்பட்டினம் தக்வா பள்ளி வளாகத்தில் தாங்க களை கட்டி இருக்கக்கூடிய முதல் நோன்பு. இந்த புனிதமான மாதத்தில் எப்படி எவ்வாறு நம்ம என்னென்ன கொடுக்குறாருன்னு கேட்போம் வாங்க. என்னென்ன உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க அதிர நிழலில். உங்கள் பேர் என்ன? முத்து மறைக்கான். இவர் வந்து ரொம்ப மிகவும் பிரபலமானவர். என்ன கொடுக்குறிய?
சிக்கன் சம்சா இருக்கு.
சிக்கன் சம்சா.
ஆமாம், உளுந்து வடை.
உளுந்து வடை.
முட்டை பஜ்ஜி.
முட்டை பஜ்ஜி.
சப்ஜி சம்சா. Chicken roll.
Chicken roll.
Beef samosa.
Beef சம்சாவா?
போட்டுட்டு இருக்கு, அந்த கையில போட்டுட்டு இருக்காங்க. அப்படியே பாருங்க. வாங்க, பீஃப் சம்சா இருக்கு, சிக்கன் ரோலு, முட்டை பஜ்ஜி.
இவர் தான் அவர் அண்ணன் தம்பி 3 பேருங்க.
வாங்க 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 வேமா. வாழைக்காய் பஜ்ஜி இருக்கு சூடா.
வாழைக்காய் பஜ்ஜி இருக்குங்கிறாரு. நோன்பு பிடிக்கிறவங்க இதை வந்து இந்த நோன்பு பிடிக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பலகாரத்தில் முத்துமரை நோன்பு நேரத்தில் இந்த பஜ்ஜி வடை சம்சா போடுறது முக்கியமில்லை. நோன்பாளிகள் சாப்பிடக்கூடிய பொருள் ரொம்ப தரமாக கொடுக்கணும்.
மூடி தான் வச்சு வியாபாரம் பார்க்கணும்.
இது அதனால சார்பாக உங்களுக்கு கோரிக்கையாக வைக்கிறேன்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். பீஃப் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த எடை தம்பி, 9 எடை, 15 9 எடை.
இதான் சிக்கன், இது சிக்கன் சம்சாவா? இது பீஃப் சம்சா. இதில் என்னென்ன வைப்பிய?
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு.
ஆனியனு.
ஆனியனு, பீஃபு.
பீஃபு. அப்புறம் மசாலா எல்லாமே ஒரே மசாலா.
மசாலா ஒரே மசாலா. பாருங்க, களை கட்டி இருக்கக்கூடிய அதிராம்பட்டினம் தக்காப்பள்ளி மார்க்கெட் வளாகங்க. இவர் தான் அஜ்மல் கான் அவர்கள். இதை அந்த தொழிலை வச்சு இந்த நோம்பாளிகளுக்கு கொடுக்குறாரு. இந்த பலகாரத்தை அஜ்மல் காக்க நம்ம சமூக நல சார்பாக அதனால சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். இந்த பிளாஸ்டிக்கை போட்டு மூடி வச்சுக்கோங்க. அஜ்மல் காக்க எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி இந்த கடை வச்சிருக்க?
காலைல 4 மணிலேருந்து நைட் 8 மணி.
நைட் 8 மணி வரை. இவர் தாங்க ரவுபு, நம்ம நண்பருங்க. நூர்லாஜி அல்வா மற்றும் வாட்ஸ் அம்சாவில் மிகவும் பிரபலமானவர். அதிராம்பட்டினத்தில் தற்போது களை கட்டி இருக்கக்கூடிய முதல் நோன்பு வியாபாரத்தை தாங்க நீங்கள் பார்க்குறீங்க.
ஜாகிரு, நல்லா இருக்கீங்களா? என்னென்ன இப்போ கொடுக்குறியப்பா? சம்சா, உளுந்து வடை.
பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி.
ஆ.
போண்டா.
தக்வா பள்ளி. ஐயாத் ரெஸ்டாரண்ட்டுங்க.
8 5 13. வேற 13.
நாலு போடுங்க.
13.
நாலு சம்சா நாலு போடுங்க. ஒன்று ஒரு வடை போடுங்க.
13, 14.
அதிரை நிழல் அயல் நாட்டு வாழ் சொந்தங்களுக்காக தாங்க அதிராம்பட்டினத்தினுடைய முதல் நோன்பு வியாபாரம் எவ்வாறு களை கட்டியிருக்கிறது. இதாங்க அதிராம்பட்டினத்தில் மிகவும் ஃபேமஸான இறால் வாடை. வாட் சம்சா, மசால் வடை. இது வந்து கட்லெட்டு. இது என்ன கட்லெட்? இது சம்சா கட்லெட். இது சிக்கன் கட்லெட். இங்கே பாருங்கள், எவ்வாறு அருமையாக வகைப்படுத்தி இருக்கிறாரு. அதான் உங்கள்கிட்ட காட்டிகிட்டு இருக்கிறோம். களை கட்டி இருக்குங்க முதல் நோன்புக்கு. நம்ம சகோதரர்கள் இதே போல் இந்த 30 நாளுக்கு கொடுக்க இருக்கிறாங்க. அவங்களுடைய இந்த முயற்சிக்கு நம்மளான ஒரு சிறு ஆதரவு தான் நம்ம கொடுத்து அவங்களுக்கு ஊக்கப்படுத்தணும். எல்லாத்தையும் எடுத்தீங்களா? 2/3/2025 ஞாயிற்றுக்கிழமை 5:15 மணி ரிப்போர்ட்டு தாங்க அதிர நிழலோடு. இதாங்க செக்கடி பள்ளி. அந்த வளாகத்தை தாங்க உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கோம். அதே போல் இந்த நோன்பு நாளில் வாடா, சம்சா, இன்னும் பல எண்ணெய் பலகாரங்கள் கொடுக்கக்கூடிய சகோதரர்களுக்கு நம்ம ஒரு கோரிக்கையாக வைக்கிருக்கிறோம். இந்த நோம்பாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய உணவு தரமாகவும் அதே போல் சுத்தமாகவும் கொடுக்க வேண்டும் என்று நம்ம ஒரு கோரிக்கையை நம்ம வைத்திருக்கிறோம். கண்டிப்பாக அவங்க பரிசீலனைக்கு எடுத்துக்கிடுவாங்கன்னு நம்பிக்கையில் நம்ம அதிரநிழலில் பதிவிடுறோம். அயல்நாட்டு வாழ் சொந்தங்களுக்காகங்க. எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கு தான்.